சூரே என்ன பண்ண போ. தண்ணி சூடாகிட்டு இருக்கும். ரெண்டு தண்ணி ஊற்றியாச்சு, இன்னும் போக மாட்டேங்குது. இங்கேயே இறக்கி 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 சுற்றிட்டு இருக்கான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் வரேன் ஃபஸ்ட், நான் வரேன். யார் போகிறேன் ஃபஸ்ட்டு? ஸ்பீடாக போய்ட்டு இன்னைக்கு கரகரன்ட்டு.
அதான். வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நைட்டி நீ காப்பி நீ காப்பி நீக்கு நீக்கு டீ காப்பி நைட்டி Parvati good morning. Nightie idli dosa அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் முட்டை முட்டை தோசை முட்டை தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய்.
அவன் பேச டெய்லி எல்லாருக்கிட்டையும்.
புரி புட்டுட்டு இடியாப்பம் பால் தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புள்ளி சாப்பாடு அச்சம் சாப்பாடு சாம்பார் சாப்பாடு அவாக்காய் மூக்கக்காய் மூக்கக்காய் வெண்டைக்காய் மாப்பழம் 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 சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் மூக்கக்காய் சோடக்காய் சோடக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம் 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 அவக்காய் பீன் அவக்காய் வடை பாயசம் உப்புண்டா வடை வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் மாப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் புள்ளி சாப்பாடு புள்ளி சாப்பாடு வெண்டைக்காய் வெண்டைக்காய் பீன் பையன் தப்பு தப்பு தொகை.
நவுந்து வர முடியல என்னால. ஏன் வர முடியல என்னால்? அதாவது
ஏய் தொண்டு
அதாவது நம்மளுக்கு வந்து எல்லாமே சாதாரணமாக தெரிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பெரிய விஷயம்.
பாய் தப்பு தப்பு.
நீங்கள் நிறைய பேர் இல்லை, எனக்கு லுங்கி இல்லை.
பாபு லுஞ்சி இல்லை.
பாபு பிச்சைக்காரன்.
பாபு தெத்திக்கு லுஞ்சில்ல.
பாபு ஜட்டி இருக்கு, லுங்கி இல்லை. ஏன் சொல்லு லுங்கி இல்லை? நான் ஏழை, நீ பணக்காரன். இல்லை, பணக்காரனா ஏழையா? வேணாம்டா சாமி, வேணாம் வேணாம், ஆளை விட்டுறா சாமி, வலி தாங்க முடியாது. வேணாம் வேணாம் வேணாம்.
தாதி. தாதி அல்ல, தாதி தாதி அல்ல, தாதிக்கு.
சரி, இப்போது இங்கே பாரு, இரு, அவன் தாடி இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ தாதி தாதி.
உனக்கு தாடி இருக்குது, எனக்கு தாடி இருக்குது. உனக்கு வெள்ளையாக இருக்குது, எனக்கு கருப்பாக இருக்குது. ஏன் ஏன் சொல்லு, ஏன் சொல்லு? உனக்கு வெள்ளையாக இருக்கு, எனக்கு கருப்பாக இருக்குது.
டியா.
டிஆர் எப்படி எனக்கு கருப்பாச்சு?
டியா டியா.
T Rajendar TR.
1 2 3 கண்ணு டியா.
TR எனக்கு எப்படி கருப்பாச்சு? வெள்ளையாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு எப்படி தாடி கருப்பாச்சு சொல்லு?
கேபி கேகேன்னா
சொல்ல தெரியல பார்த்தீங்களா? எனக்கு ஏன் தாடி என்ன பண்ணுவேன்? நான் தாடியை, வெள்ளை தாடி என்ன பண்ணுவேன்?
கடப்பட்டை.
எங்கே உட்காந்து நடிப்பேன்? ஏன்னா ப்ரோக்ராம் போகிறப்ப டை அடிச்சுப்பேன், மற்ற நேரத்தில் அப்படியே விட்டுருவேன். அப்போ தாத்தா மாதிரி ஆகிடும். ஏன் 55 முடிஞ்சு 56 வயசு ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் ஒரு 4 வருஷம் எவ்வளோ நாள் டான்ஸ் ஆட முடியுது? 60 வயசு ஆச்சுன்னா 58 வயசில் ரிட்டையர் ஆனாங்க. நம்ம என்ன எத்தனை நாள் டான்ஸ் ஆட போகிறோன்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம்.
ಎಂಡಕ್ಕ ಅಪ್ಪ ಭಯ ಮೈಕೆ ಬಾಬು.
ஆ
ಬಾಬು ಭಯ ಮೈಕೆ.
எங்கள் அப்பானா எனக்கு பயம். ஆமாம், உனக்கு பயம் இருக்கா? என் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பயம். உனக்கு இவனுக்கு பயம் கிடையாது. நான் எங்கள் அப்பா எதனா சொன்னால் கம்முன்னு இருந்துருவேன்.
ஏய் தூக்கு சூடுற தூக்கு ஊடுறப்பா.
ஆ ஆ ஏய் ஏய் பாப்பா இங்கே வா, தூக்கு சூர்யா தூக்கு, நான் திருப்பதி போகிறேன்.
ஊடுரு.
சின்ன வயசுலேருந்து இப்போ எனக்கு வந்து எனக்கு இவனுக்கு என்ன வயசுனா 70ல் பிறந்தேன், 75ல் பிறந்தான்.
ஏ தூக்கு.
ஒரு 5 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு.
ஏ தூக்கு.
சின்னவன் 10 வயசு பையனுக்கு 5 வயசு பையன் வெயிட்டு. எங்கள் அப்பா அப்போ ஏய் அப்படியே அலறுவேன் எங்கள் அப்பா. நான் இங்கே வா, இவனை தூக்கிக்கோ, நான் தூக்கி இடுப்பில் வச்சுப்பேன்.
இந்த
இடுப்பில் வச்சு திருப்பதி திருத்தணி எல்லாம் கூட்டின்னு போகிறேன் எங்கள் அப்பா.
பாபு தொட்டி தொட்டி.
நான் என்கிட்ட தான் இருப்பான், பேஜாராக இருக்கும். அப்போ தெரில எனக்கு. அப்போ வந்து 10 வயசு பையனுக்கு 5 வயசு பையன் பாரமாக இல்லை தெரியாது. இப்போ 55 56 வயசு ஆகுது சூரிக்கு.
பாபு வண்டில்ல.
சூரி 75 லாஸ்ட் ஜூலை 31. அப்புறம் உனக்கு 50 வயசு ஆக போகுது ஜூலை 31 இல்லையா? 5 வயசு அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. என்ன பண்ணுறதுங்க, 50 வயசு.
பாபு பாபு வண்டில்ல.
ஆ அப்போ என்ன பண்ணுவேன்?
எடுப்பு.
இடுப்பில் தான் தூக்கின்னு சுற்றின்னு இருப்பேன். எங்கள் அப்பானா அவ்வளோ பயம் எனக்கு.
வண்டில்ல பாபு.
அடி பின்னி வெளுத்துருவார். எங்கள் கூட பிறந்த 8 பேரில் ஒருத்தன் அண்ணன் இறந்துட்டார் சின்ன வயசுலேயே. அவர் குழந்தையில இறந்துட்டார். அப்புறம் 7 பேர். அதில் அடி என்னம்மா அங்கே வச்சிருமா, அங்கே வச்சிருமா.
நல்லா இருக்குல்ல அது?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
கருவேப்பிலை பொடி அது.
ஆமாம், நல்லா இருக்கு.
சாப்பாடுல போய் சாப்பிடலாம். ஓகே.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்தா நானும் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
கடலப்பருப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கறிவேப்பிலை போட்டு சாப்பாடை கொட்டி கலர வேண்டியது தான்.
ஓ நல்லா இருக்கும், சூப்பர். Right, okay okay right.
வரேண்ணா.
ஆ ஓகேம்மா. நேற்று கருவேப்பிலை பொடி தந்தேன் நான்.
பட்டாட்டா.
எவ்வளோ தெரியுமா தந்தேன்? ஒரு 2 கிலோ 2.5 கிலோ பார்த்துனே இருந்தாங்க. நம்ம வீட்டு வேலைக்காரங்க வாசனையாக இருக்குன்னாங்க. எங்கள்
படபட்டா.
டாட்டா.
2.5 கிலோ மேலே இருக்கும் கருவேப்பிலை பொடி. எடுத்து எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுமா, உங்கள் தெரிஞ்சவங்களாம் கொடுமாங்க, சூப்பராக இருக்குன்றாங்க. அதுதான் நம்ம வந்து அந்த கருவேப்பிலை பொடி தோசையில் தூவி சாப்பிடுவேன். இவங்க வந்து கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு அந்த பொடியை போட்டு புளியோதரை மாதிரி கலந்து சாப்பிட்ருக்காங்க. என்ன இல்லாத பட்டவங்க. ரைட், ஓகே. இல்லாத பட்ட நம்மளுக்கு தான் நம்மளை ஆண்டவன் தருவான், அப்படி தானே?
ஆ ஊரு ரொம்ல.
ம் ம்
ரொம்முடு ஜில்லு.
எங்கே எந்த திருப்பதி சின்ன வயசுல சில்லுன்னு இருக்கும்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கான் பாருங்க திருப்பதி.
ரொம்முள்ள சேடுபத்தி. ஜில்லு. மட்டை மட்டை நான்.
ஆ சூரிய மொட்டை நான் தூக்கின்னு போவேன். ஏன் ஒரு
மட்டை கடுற கடுற கடுற.
திருப்பதி எங்கள் அப்பா அம்மா வருஷத்துக்கு 3 தடவை கூட்டின்னு போயிடுவாங்க. நான் வந்து எப்போவுமே மொட்டையாக தான் இருப்பேன். சூரிய எப்போவுமே மொட்டையாக தான் இருப்பான்.
நான் பட்டை.
ஆமாம், அதே மாதிரி தான் வந்து கடைசியில் வந்து அவரும் இறந்து போயிட்டார்.
கை
ஆனால் பயங்க சின்ன, ஏன் உங்கள் அப்பா பார்த்து பயப்படுற சொல்லு? அவர் இறக்குற தலைவர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
கை சாமி மூடி.
சாமி மோதிரம்,
மோடம்.
மோதிரம் அதெல்லாம் கேட்பான் சின்ன வயசில் தூக்கின்னு போகிறப்போ மொட்டை அடிப்பான் இல்லை பஸ்ஸெல்லாம் கூட்டின்னு போயிருக்கேன் நான் இவனை என் சின்ன வயசில்.
மூடி. மட்டை. அதான் நான் பம்பம்.
பாம்பாம்னா என்னது? பஸ் பஸ் சொல்லு, பஸ்.
ஜடது.
ப பா
என்ன கஜது?
Lorry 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 Bus.
பாஜு. lorry. பாஜு.
என்னது அங்கே சொல்லு?
பாஜு.
பஸ்ஸு. ஆ பஸ்ஸில் போயிருக்கான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச்சை வாழ்ந்து வலிக்க வேண்டியதாக இருக்குது. சுரேஷ் சொல்லு, சுரேஷ்.
சோஜ பாபு.
suresh babu.
சோஜ பாபு.
வாழ்க்கையிலெல்லாம் கடந்து போகன்றாங்க. இது எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. என்ன ஒரு பெரிய கவலை, உங்கள் கூட பிறந்தவங்க வந்து சூர்யா பார்க்க மாட்டேங்கிறாங்க தான் பெரிய கவலை. உனக்கு எத்தனை அக்கா சூரிய சொல்லு?
மூணு.
பேர்?
சென்னி.
ஆ
உச்சா.
ஆ
ஆசா.
ஆசா எங்கே இருக்குது?
கொக்குப
இறந்து போயிட்டாங்க.
கடம்பம்.
கர்ப்பத்தில் இறந்து போயிட்டாங்க. பெரிய அக்கா பேர் என்ன
My my
சொல்லு? Maheswari.
My.
So இவன் வந்து மகேஸ்வரன் அக்கா. அப்புறம் இன்னொரு அக்கா பேர் மறந்துட்டேன் நான்.
உச்சா.
அப்புறம்
வச்சா மூணு.
பேரு?
மூணு இருக்கு.
மூணு. சொல்வதெல்லாம் உண்மை. ஆ, சின்ன சொல்வதெல்லாம் உண்மை பார்க்காதவங்க பாருங்க. சொல்வதெல்லாம் உண்மை எபிசோட் 1061. சும்மா யூடியூப்ல போட்டு பாருங்களேன், இவன் நிலைமை தெரியும், எவ்வளோ பாசமாக இருக்காங்க நம்ம மேலன்ட்டு.
ஜீ தமிழ் நான் இருக்கு.
ஆ.
ஜீ தமிழ்.
சூரிய மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, எவ்வளோ அன்பாக இருக்காங்க.
ஜீ தமிழ் அப்பா.
டெய்லி வார வாரம் வீட்டுக்கு வருவாங்க, சூர்யா பார்த்துட்டு போவாங்க.
பாலா.
கட்டி வார வாரம் டெய்லி எங்கள் அக்கா ஃபோன் பண்ணுவாங்க. மூணு அக்காவும் இல்லை, கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் தருவாங்க. இப்போ தர்றாங்களா என்னன்னு கேட்க ஒரு நாதி இல்லை. கூட பிறந்தது பிரயோஜனம் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. சாரி சாரி, கோவம் வந்துச்சு, அதான் பேசுனது. அதாவது இவன் நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, அப்நார்மல். இவன் வந்து என்ன ஸ்பெஷல் சைல்டு அப்படி நாமும் எல்லாருக்கும். ஓகே விடுங்க.
நமு.
அதான் நிறைய பேர் கேட்டாங்க, ஆனால் நீங்கள் டிஆர்னு எப்போ உணர்ந்தீர்கள்? உணர்றதுக்கு நான் அது கடவுள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டிக்டாக் ஒரு ஆப் வந்து இல்லையா, அதில் வந்து நான் வந்து நிறைய ஆக்ட் மாதிரி பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு டிஆர் சார் மாதிரி சும்மா பண்ணி பார்த்தேன். உடனே நிறைய பேர் கமெண்ட், கிட்டத்தட்ட ஒரு டிக்டாக்லேயே கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் பேர் பார்த்தாங்க. பார்த்துட்டு தான் டிஆர் மாதிரி இருக்கேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது? இப்போ நான் பார்க்குறது டிஆர் மாதிரி இருக்கேனா இல்லை suresh babu மாதிரி இருக்கேனா சொல்லுங்கள். டிஆர் எப்படி பண்ணுவார்? தங்கச்சியே சந்தோஷமா இருமா, தங்கச்சியே சந்தோஷமா இருமா, அண்ணன் நீ மறந்துடாதம்மா, அதாம்மா சொல்லுவேன். சரி ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டோம். தண்ணி ஊற்றியாச்சு, குளிக்கிறதுக்கு போ.
டிவி வேலு செல்வி சவுட்ரு.
ஆ?
சவுட்ரு மோகன்.
என்ன டிவியில்?
சந்தி டிவி சவுட்ரு மோகன்.
சன் டிவியில் திருமுகனா? எத்தனை மணிக்கு?
கேட்டி கேட்டி காலான்னு கேட்டி.
KTV.
கேட்டி கேட்டி.
கீர்த்தி. ஓ, அதெல்லாம் நான் சீரியல் பார்க்கறது தான்.
நான் கேட்டி பார்க்க.
என்ன சொல்கிறான் நமக்கு புரியல. நாடகம் நான் பார்க்கறதில்ல, அதனால. ஓகே பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு. லென்த் வீடியோ கேட்டிருந்தீங்க, லென்த் வீடியோ போட்டேன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒன்றா போட சொல்லியிருக்காங்க, அதுக்கோசரம் தான். ஓகே பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ம்.
ஐயோ டு.
வீட்டுக்கு கூட மாட்டியா?
வாங்க வீடு.
எப்போ?
ஜொன்னு 31.
என்னது? பாபுக்கு பர்த்டே.
கயாத்திகா.
ஆ கூப்பிடு.
கயாத்திகா வாங்க.
அப்புறம் செந்தில்குமார்.
சந்திரன் குமார்.
அப்புறம்
ம்.
நிறைய பேர் இருக்காங்கல்ல, எல்லாரும் வாங்க.
வாங்க.
அண்ணா அக்கா.
அண்ணாக்கா வாக்கா.
ஓகே பாய் சார், பாய், போயிட்டு வரேன் சார் சொல்லிட்டு பாய் சொல்லு.
ஐயோ டு.